ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குருப்பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள், ஆங்கில தேதிக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பகல் சமயம் பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் அளவில் மிருகசீரிசம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து மிருகசீரிசம் மூன்றாம் பாதமாகிய மிதுன ராசியிலே பிரவேசம் ஆகின்றார். இவருடைய மிதுன பிரவேசம் என்பது வந்து மிதுனத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் புதன் என்ற கிரகம். இந்த புதனுக்கு அதிபதி வந்து திருமால் விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக கிரகமா அந்த தெய்வமாகும். அந்த தெய்வத்தின் அடிப்படையிலே இந்த குரு வந்து மிதுனத்துக்கு சென்றிருக்கின்ற காரணத்தினாலே இவருக்கு கோபால என்ற அடைமொழியை இங்கே தரப்பட்டிருக்கின்றது. கோபால குருப்பெயர்ச்சியாக இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றார். இவர் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து வீடு பதினோராம் வீடாக வந்து மலர்ந்திருக்கின்றது. இந்த மலர்ந்திருக்கிறது அப்படின்னா என்னன்னா, வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சங்கடங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ்க்கை மலரப் பெறுகிறீர்கள் அப்படிங்கிறத தான் அதை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே சிம்மத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கின்றார். இது வந்து கண்டகச்சனி அப்படிங்கிற கருத்து. இந்த கண்டகச்சனி வந்ததிலிருந்தே வாழ்க்கையில வந்து பல தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் சுற்றி சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. எதுக்கெடுத்தாலும் பிரச்சனையாக போய்கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதாவது ராவண சக்கரவர்த்திக்கு நேருக்கு நேர் பார்வையாக ஏற்பட்டதுனால தான் அவருக்கு வந்து கடைசியாக அந்த தோல்வி ஏற்பட்டதாக அந்த குறிப்புகளில் வரும். நேர் ஏழாம் பார்வையாக, அதாவது ஏ அப்போ வந்து ஒன்பது கிரகங்கள் கிடையாது, ஏழு கிரகங்கள் தான். ஏழு கிரகங்களையும் குப்புற படுக்க போட்டு அவங்க முதுகில் ஏறி மிதித்து போய்கிட்டு இருப்பார். அரியாசனத்தில் போய் உட்கார்றதுக்காக ராவண சக்கரவர்த்தி அந்த மாதிரி போவார். ஏழு கிரகங்களையும் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்கு அந்த அர்த்தம் கணக்கு. தனக்கு அடிமைகளாக இருக்க பெற்று அவங்க முதுகு மேலே ஏறி போய் அரியாசனத்தில் போய் உட்காருவார். இதை வந்து ஏதாவது மாற்றி விடணுமே, சனியினுடைய பார்வை படணுமே அப்படிங்கிறது பட்டாதான் இவர் வந்து இவரை வெற்றி கொள்ள முடியுங்கிறதுக்காக நாராயண நாரத மகரிஷி வந்து திடீர்னு வருவார். ஓம் மகம் சம்போ நா நமோ நாராயணா அப்படின்னு சொல்றதுக்கு பதில் ஓம் நமோ ராவணேஸ்வராய அப்படின்னு சொல்லி புகழ்ந்து, அதாவது அதை இகழ்வு நபிர்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி புகழ்ந்து பாடி வருவார். அவருக்கு ராவண சக்கரவர்த்திக்கு உச்சி கொழுந்துரும். உச்சி கொழுந்தும் முக்கியமாக அரியாசனத்தில் அவருக்கு உண்டான இருக்கையை கொடுத்து மரியாதை செலுத்தி வச்சுட்டு இவர் ஏறி மிதித்து போகும்போது சொல்லுவார், ராவணா இதெல்லாம் ஒரு பெரிய வீரமா, இப்படி செய்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் மல்லாக்க படுக்க போடு, படுக்க போட்டு நெஞ்சில் மேறி ஏறி மிதிச்சுட்டு போ, அப்படின்னா தான் உன்னுடைய வீரம் இன்னும் அகில லோகங்களும் பரவும் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு விடுவார். அந்த பிட்டை போட்டு விடும்போது க கிரகங்களை ஏப்பா யாரங்கே எல்லாத்தையும் தூக்கி மல்லாக்க போடு அப்படின்னு சொல்லுவார். மல்லாக்க போடுன்னு சொல்லும்போது எல்லாமே திருப்பி போடுவார். திருப்பி வேலைக்காரங்க படுக்க வைப்பாங்க. படுக்க வைக்கும்போது சனி வந்து அந்த திருப்பி படுக்கும் பொழுது ஏழாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் பார்வையாக நாரதர் மேலே விழும். சிவ சிவ நான் இல்லை அங்கே அப்படின்னு கையை காட்டுவார். அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வையாக அந்த ராவண சக்கரவர்த்தி மீது விழும். அந்த விழுந்ததிலிருந்து கடைசி அது வந்து கண்டகச்சனி அப்போ தொடங்குது. தொடங்கி கடைசியில் ரெண்டரை வருஷம் கழிச்சு மறு ரெண்டரை வருஷத்தில் அட்டம சனியில் வந்து ராவண சக்கரவர்த்தி மொத்தத்தில் அவுட் ஆயிருந்தார். ராமர ராமரால் அட்டாக் பண்ணப்பட்டு அவுட் ஆயிருந்தார். இந்த மாதிரி சனி வந்து ஏழாம் பார்வையாக வந்துச்சுன்னு சொன்னாலே ஒரு எல்லா காரியங்களும் தடைப்பட்டு சுகங்கள் தடைக்க தடுக்கப்பட்டு மனதுக்கு ரொம்ப சங்கடமான சூழ்நிலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியாகத்தான் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கும்பத்தில் எப்போ சனி வந்துச்சோ, சனி வந்ததுலேருந்தே சிம்ம ராசிக்காரங்களுக்கு படாத பாடு பட்டுன்னு இருக்கிறீங்க. இந்த அந்த தாக்கத்திலிருந்து விடுபட வைப்பதற்காகவே வந்து சேர்ந்தது போல இந்த குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பதினோராம் இடத்துக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்திலே இருக்கின்ற சனியை பார்க்கின்றார். இது ஒரு முக்கியமான சமாச்சாரம். அங்கே அவர் மட்டுமல்ல, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால ராகு என்ற இருள், அதாவது ஆள், அதாவது உருவமற்ற ஒரு கிரகமும் அங்கே வந்து சேர்ந்திருக்கிறார், இருட்டு கிரகம். அப்படியாக சனியும் இருட்டுக்கு உரியவன் தான், ராகுவும் இருட்டுக்குரியவன் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து மனதை வதைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் அந்த குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததோடு மட்டுமல்ல, பதினொன்றாம் இடம் லாப வீடு தான். கோச்சாரத்தில் வந்து பதினொன்றாம் இடத்துல குரு வந்தால் பல வகையிலும் லாபங்கள் பெருகும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அவர் லாபங்களை பெருக்குவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு கண்டகச்சனியாகவும் ஏழாம் இடத்திலே சப்தம ராகுவாகவும் இருக்கின்ற அந்த ரெண்டு பேரையும் தன்னுடைய திருஷ்டியினால் அவர்களை கட்டுப்படுத்தி விடுகின்றார். இது ஒரு முக்கியமான செய்தி. ஆகையினாலே கண்டச்சனிலிருந்து நீங்கள் இப்பொழுது விடுதலை பெற்றது போல சனியினால், அதாவது குருவினால் பார்க்கப்பட்ட சனி வந்து நன்மையைத்தான் தர வேண்டும். குருவினால் பார்க்கப்பட்ட ராகு வந்து அவருக்கு ஏற்கனவே அதை அவரை வந்து ஞானக்காரகன் என்று சொல்வதை விட போகக்காரகன் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வீடியோக்களில் நான் பேசிட்டு வாரேன். அப்போ அந்த போகத்தை தடை செய்யப்பட்டு வந்த அந்த சனியினால் இப்பொழுது ராகும் ஏழாம் இடத்துல வந்து சேர்ந்து மொத்தத்தில் தாம்பத்திய சுகமே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற கருத்தில் வந்த ரெண்டு பேருக்கும் இந்த குருவின் திருஷ்டி ஏற்படுகின்ற காரணத்தினால இவைகளில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு தடைப்பட்டு போயிருந்த சுகங்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். தாம்பத்தியம் வலுப்பெறும், சங்கடங்கள் விடைபெற்று போகும். அப்ப சிக்கலான கட்டங்களில் கூட சிம்மராசிக்காரர்கள் வந்து அந்த பணிவு என்பது இருக்காது, கொஞ்சம் கம்பீரமாக தான் இருப்பீங்க. இப்போ குருவின் பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்ததும் அந்த சனியும் ராகுவும் கட்டுப்பாடு பெற்ற காரணத்தினால அவங்க ரெண்டு பேரும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அவங்க மாறிடுறாங்க. அப்போ ப குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம். ஒரு வகையில் பதினொன்றாம் இடத்திலே வந்த குரு உங்களுக்கு யோக போகங்களை அள்ளி கொடுப்பவராக வருகின்றார். அதே போல பதினொன்றாம் இடத்தில் இருந்துண்டு ஒன்பதாம் பார்வையாக அந்த உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால இந்த சனியும் ராகுவும் யோகங்களை அள்ளி கொடுப்பதிலே வல்லவர்களாக ஆக்கி விடுகின்றார் அந்த குரு. ஆகையினாலே ஒரு பங்கு அல்ல, இரண்டு பங்கு லாபம் உங்களுக்கு உண்டாகின்றது. ஆகையினாலே இந்த ஏழாம் இடம் தடைப்பட்டு போயிருந்த கணவன் மனைவி சுகம், குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள், அதே போல் சில குடும்பங்களில் கணவன் மனைவி பிரிவினை ஏற்பட்டு டைவர்ஸுக்கு போய் நிற்கும். அப்படி டைவர்ஸுக்கு போயிருந்த கேஸுகளெல்லாம் இந்த குரு பார்வையிலிருந்து விலக்கி, அந்த டைவர்ஸ்லேருந்து விலக்கி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக செயல்பட போகின்றது. இதுதான் அந்த குருப்பெயர்ச்சியினுடைய முக்கியமான ஒரு கணக்கு. அதே போல் நண்பர்கள், உங்களை விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல் விடுபட்டு போகும். அந்த கூட்டு வியாபாரத்திலே ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை, அந்த பிரச்சனையினால் கூ கூட்டையே உடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து சேர்ந்திருக்கும். இப்போ அந்த சேர்ந்ததிலிருந்து இந்த குரு பார்வை பட்டுகின்ற காரணத்தினால அதிலிருந்து விடைபெற்று அந்த கூட்டணி மீண்டும், அதாவது மறுபடியும் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் பண்ணி அந்த கூட்டணி மீண்டும், கூட்டணி வியாபாரம் தொழில் இவைகளெல்லாம் மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாக மலர்ந்திருக்கின்றது. ஆகையினாலே இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கின்ற குரு ஒட்டிக்கு ரெட்டிப்பாக லாபத்தை கொடுக்கின்ற காரணத்தினாலும், அதே சமயத்தில் அந்த அவருடைய பார்வை உங்களுடைய சிம்மத்திற்கு மூன்றாம் வீடாகிய தைரியம் வீரியம் பராக்கிரமம், நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள், பயணங்கள், அதே போல் காம சுகம், தாம்பத்திய சுகம் இவைகளெல்லாம் கூட வலுவடைய செய்யக்கூடிய கட்டமாக தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் உங்களுடைய மூன்றாம் இடத்தை அவர் பார்க்கின்றார். ஆகையினாலேயே இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் பெறும். பொதுவாகவே சிம்மராசியில பிறக்கிறவங்க குடும்பத்தில் மூத்தவர்களாகத்தான் பொதுவாக பிறப்பாங்க. அதுலேயும் சிம்ம லக்கணம் சிம்ம ராசி அப்படிங்கிற ஒரு பிறவியானது வந்து அந்த பிறவிதான் தலைமையாக இருக்கும் அந்த குடும்பத்தில். அதுக்கு மூத்தவர்கள் யாரும் பிறந்தாலும் தங்க விடாது, அந்த பிறவியை வந்து தங்க விடாமலே தடுத்து விடும். ஆகையினால பெரும்பாலும் இருப்பதிலே மூத்தவர்களாகத்தான் சிம்ம ராசிக்காரங்க இருப்பீங்க. உங்களுக்கு கீழே தான் தம்பி தங்கைகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த குரு பதினொன்றாம் இடத்துல வந்த காரணத்தினால இளைய சகோதரன் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு யோகங்கள் உண்டாகும். சண்டைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் மீறி அதெல்லாம் சமாதானமாக ஆகி உங்களுடைய உறவுகள் வந்து நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொலைதூர தொடர்புகள் வந்து இப்பொழுது வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த மூன்றாம் இடத்தை அந்த குரு பார்க்கின்ற காரணத்தினால அந்த மூன்றாம் வீடு புனிதம் அடைகின்றது, அல்லங்கில் வலிமை அடைகின்றது, புஷ்டி அடைகின்றதுன்னு சொல்லணும். ஆகையினால இந்த பார்வை வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷம். உங்களுடைய தைரியத்துக்கு எப்பயுமே பஞ்சம் இல்லை. இப்போ தைரியம் வந்து இன்னும் பிரகாசமாக இருக்கும். ஆகையினாலே தைரியத்தினால் சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். அதே போல் தாம் தடைப்பட்டு போயிருந்த தாம்பத்திய சுகம், கலவி இன்பம் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கப் பெறுவீர்கள். அது போக அந்த கூட்டம், அதாவது ச குடும்பத்திலே இருந்து வந்த குழப்பங்களெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு வகையாக அது அமையும். இது போக அந்த பயணங்களினால் இப்பொழுது வந்து உங்களுக்கு சந்தோஷம், பயண வெற்றி, பயணத்தினால் லாபங்கள், பயணத்தினால் புதிய நண்பர்கள் சேர்க்கைகள் இவைகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தபடியாக சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஐந்தாம் இடத்தை, உங்களுக்கு ஐந்தாம் வீடாகிய பூர்வ புண்ணிய வீட்டை அந்த குரு பகவான் பார்க்கின்றார். ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு, அம்மான் சம்பந்தப்பட்ட வீடு, மதியூகம், ராஜதந்திரங்கள், உங்களுடைய நீங்கள் முந்தைய ஜென்மத்திலே செய்த புண்ணியங்களை எடுத்து, அதாவது உங்களுக்கு வந்து அதை செயல்பட வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் அது கிடைக்கின்றது. ஆகையினால் அதாவது நிறைய பேருக்கு புண்ணியங்கள் செஞ்சிருப்பாங்க, அந்த புண்ணியங்கள் பேச விடாமல் மற்ற கிரகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்த காரணத்தினால உங்களுக்கு வரவேண்டிய சுகபோகங்கள் தடைபட்டு போயிடும். இன்னும் சில பேர் என்னன்னு சொன்னால், ஒரு சில கட்டங்கள் அந்த ஐந்தாம் வீடு வலுவடை வலுவடைந்த போதிலும் கூட பாக்கியம் வலுவடையாமல் போய் அந்த ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து யாருக்கோ ஒரு அந்த தீவினை செய்த கட்டம் வந்து அவர்கள் தங்களுக்கு ஏற்படாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையும் தோப்பனார் வர்க்கத்தினர்கள் செய்திருக்க கூடும். அந்த மாதிரி எல்லாம் உண்டு. அதெல்லாம் சில கேஸ்களை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். யாருக்கோ பண்ணியிருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க, தங்களுக்கு வராமல் அது இன்னொருக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு சில நியதிகளும் இருக்கிறது. அதாவது தனக்கு வந்த துன்பத்தை வந்து இன்னொரு தலையில திருப்பி விடக்கூடிய ஒரு கட்டம், அந்த மாதிரி எல்லாம் சில குடும்பங்களில் நடந்திருக்கு. அப்படி நடந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால அவைகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. ஆகையினாலே குலதெய்வத்தை வந்து வியாழக்கிழமை என்று உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வணங்கி வழிபட இந்த அருள் வந்து இன்னும் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மதி நுட்பம் சிறப்பாக அமையும். சொந்த பந்தங்களால் விரட்டி எடுக்கப்பட்டிருப்பீர்கள். இந்த கண்டச்சனி வந்ததுக்கு அப்புறம் சொந்தக்காரர்களால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், அல்லங்கில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்க வேண்டும், அல்லங்கில் கேவலப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்த உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால அவைகளிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வந்து சரணடையக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டம் முதல் அமைகின்றது. அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமைகின்றது. ஆகையினாலே உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை வியாழக்கிழமை அன்று, அதாவது நான் எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வீட்டிலேயே கட்டுச்சோறு கட்டுங்க, அதில் இளங்கத்தரிக்காயை வந்து பொறிச்சு உள்ளே வைங்க, ரெண்டு அடுக்காக மூன்று அடுக்காக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஆன் the வே போகிற பாதையில் வந்து ரெண்டு இடத்துல நீங்கள் அதை இறங்கி, ஒரு ரெண்டு இடம் இல்லாட்டும் ஒரு இடத்துலையாவது இறங்கி அந்த உணவை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது யாராவது யாஜகம் கேட்டு கண்டிப்பாக வருவாங்க. இல்லை போவோர்கள் வருவோர்கள் ஏழைகளாக பெரியோர்களாக இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நீங்கள் அந்த சாப்பாடை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது உங்கள் குலதெய்வமே வந்து சாப்பிடுவதாக அது அர்த்தம். அந்த மாதிரி பண்ணிட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் போய் அந்த சாப்பாட்டை மறுபடியும் அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடுங்க. அது ச அதாவது தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அந்த சாப்பாடை சாப்பிடும் பொழுது அங்கே வருகின்ற போகின்றவர்களுக்கு அந்த உணவை பரிமாறி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த குலதெய்வம் உங்கள் கூடவே உங்கள் ஆத்துக்கு வீட்டுக்கு வந்துவிடும். இந்த மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அந்த மாதிரி செய் செய்யுங்க. அது வியாழக்கிழமையாக இருக்கட்டும், அல்லங்கில் சனிக்கிழமை அப்படி இந்த மாதிரி போங்க. வியாழன் அல்லங்கில் சனிக்கிழமையில் தேர்ந்தெடுத்து அப்படி போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் மேலும் கிடைக்கப்பெறக்கூடியதாக அமையும். குலதெய்வத்திற்கு நீங்கள் எதுவும் பாக்கி சாக்கிகள் செலுத்த வேண்டி இருப்பின் இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக செஞ்சிருங்க. செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த அருள் பூரணமாக கிடைக்கப்பெறுவீர்கள். அந்த அருள் பூரணமாக கிடைக்கப்பெற்றால் குடும்பத்திலே மங்களமான காரியங்கள் நடக்கத் தொடங்கும். நீங்கள் நினைத்தபடி காரியங்கள் நடக்கத் தொடங்கும். உங்களுடைய சுகம் பெருகத் தொடங்கும். இந்த மாதிரி செய்யுங்க.
ஆக உங்க அந்த குருவின் பார்வை ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த பார்வையினால் உங்களுடைய மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் ஏழாம் வீடு வலுவடைகின்றது. மூன்று ஐந்து ஏழாம் வீடுகள் வலுவடைகின்ற காரணத்தினால திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு தேடி வரும். நல்ல வரனாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது மலரும். அதே போல ஏழாம் இடத்திலே இருக்கின்ற சனி, ராகு இவர்கள் இவர்கள் மீது அந்த குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே எண்ணி துணிக கர்மம் என்பது போல உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி முகமாக வந்து சேரும். ராஜ நடை போட்டு உங்களுடைய யோகத்தை பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான யோகம். சில பேருக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உத்தியோகமோ அல்லது அரசாங்க அனுகூலமோ கிடைக்கப்பெறக்கூடியதாகவும் அமையும். மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கின்ற காரணத்தினால அரசு சலுகைகள் கிடைக்கும், அல்லது அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமையும். இது போக இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற அந்த குருவினால் புகழ் பெருகும், உடல் வலிமையடையும், உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள், கௌரவம் மேலோங்கும், எந்த காரியத்தை எடுத்தாலும் அதிலே வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமையும். பொதுவாக உங்களுடைய கௌரவம் மேலோங்கும். தான் தனது நடை உடை பாவனை தோற்றங்கள் எல்லாம் சிறப்பாக விளங்கும். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ உங்களுடைய யோகம் வந்து மிக பிரகாசமாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல உங்களுடைய சொல்லும் செயலும் வந்து மிக பிரமாதமாகவே அமையப் பெறுவீர்கள். சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பும் உண்டு. ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே புதிய நிலங்கள், வீடுகள் வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பும் உண்டு. அதே போல அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உடனடியாக நடந்து உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். பதினொன்றாம் இடத்திற்கு அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் ரொம்ப சிறப்பாக அமையும். நல்ல உணவு, நல்ல போகம், நல்ல சுகம், நல்ல தூக்கம் இவைகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆயுள் பலம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பும். பத்தாம் இடத்திற்கு அதாவது பதினொன்றாம் இடத்திற்கு பதினொன்று ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொட்டது துலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியோர்கள், ரிஷிகள், மகான்கள், குருமார்கள் இவருடைய தொடர்பு, இவருடைய ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும். பதினொன்றாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே குல தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்து சம்பந்தப்பட்டதின் மூலமாகவும் பயணங்கள் இவை அந்த இன்ப சுற்றுலா இவைகள்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவதாக விளங்கும். அதாவது சில பேருக்கு வந்து பயணத்தினால் வந்து லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்ல, மனதுக்கு இனிமையான சந்தோஷமான இடங்களுக்கு சென்று வரும்போது நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவதாக அமையும். அந்த வகையிலே சிம்மத்திலே பிறந்த உங்களுக்கு இந்த மாதிரியாகவும் அமையும். அதே போல வீரம் பிரகாசமாக விளங்கும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட யோகங்கள் உண்டாகும். பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோக சிறப்புகள் உண்டு. சில சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் வந்து இட பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே பணி ஆணை மீண்டும் கிடைக்க பெற்று அதே பணியில் அதே கேட்டகரியில் போய் உட்காரக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டாகும். எந்த விதமான தண்டனையும் இல்லாமல் மீண்டும் அதே பணியில் அமர்த்தக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டு. மேலும் சில பேருக்கு பணிச்சுமை கடுமையாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை குறையும். சில பேருக்கு திடீரென்று வெகு தொலைவில் சென்று பணியாற்ற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். சில பேருக்கு டெப்டேஷனாக கூட அமையும். சில பேருக்கு இயற்கையாகவே பணி டிரான்ஸ்ஃபர் அமையும். அதாவது ப்ரமோஷன் என்பது இப்போ எதிர்பார்க்க வேண்டாம், அதுக்கு இன்னும் சில காலங்கள் இருக்குது. பணி அதே கேட்டகரியாக வேறு ஒரு இடத்துல பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கொஞ்சம் சில ஒரு ரெண்டு வருஷமாக படாத பாடுபட்டு தொழிலையும் உத்தியோகத்தை அதாவது வியாபாரத்தையும் தூக்கி நிறுத்துவதற்காக ரொம்ப முயற்சி செய்து கொண்டு வந்திருப்பீங்க. அது உங்களால் முடியாமல் கஷ்டப்பட்டு கடனெல்லாம் வாங்கி சேர்த்திருப்பீங்க. இந்த கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வகையிலே இப்போ தொழில் வந்து வியாபாரம் வந்து முன்னேற்றம் அடையும். ஆக உங்களுடைய சரக்கிற்கு வெளிநாட்டில் கூட மதிப்பும் மரியாதை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகின்றது. நாலாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு கள ஒழுக்கம் தவறுதலாகத்தான் கிடைக்கும். அதாவது பிற மனைவி கிடைக்கக்கூடிய அல்லங்கில் பிற பெண்கள் தொடர்பை உண்டாக்கக்கூடியதாகவே அமையும். அந்த வகையில் வந்து அது ஒரு சில காலம் அந்த மாதிரியாக இருக்கின்றது. நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமான சுகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல வீடு சம்பந்தப்பட்டவற்றில் வந்து ரிப்பேர் அதிகமாக காணப்படும். அவைகள் எல்லாம் சீர்திருத்துவதற்காக பணம் கையிருப்பு கொஞ்சம் கரைக்கப்படும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் அதில் வந்து சில கோளாறுகள் இருக்கும். சில பேர் வந்து அதை மாற்றி அமைத்து விடுவது நல்லது. எல்லாம் நாங்கள் பழைய காலத்து வண்டி அதை ரொம்ப விற்க முடியாது அப்படின்னு சில பேர் அடம் பிடிப்பீங்க.
அந்த அடம் பிடிப்பது நல்லதான். ஏன்னா அதே போல் வாகனமெல்லாம் இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான வாகனங்கள்லாம் புதுசு கிடையாது. பேருக்குத்தான் பளபளப்பாக இருக்குமே தவிர உங்களுடைய அடம் பிடிக்கிறது நல்லது தான். அந்த மாதிரி பழைய காலத்து வாகனம் போல் இப்போ உள்ள வாகனங்கள் ஒரு வலிமையானதாக இப்போது தயாரிப்பே இல்லை, அந்த மாதிரி போயிடுச்சு. ஆகையினால அந்த வாகனங்களை செலவு செய்து சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டாயம் இப்பொழுது வந்திருக்கின்றது. மறைமுக சுகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தாயின் நலன் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் சிறப்பாக இல்லை. தாயாருக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம், அல்லங்கில் வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகாரம் உண்டு. கழிவுகள் அகற்றப்படாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி ஏற்படும். அப்படிங்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. ப கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணாக்கர்களுக்கு படிப்பு வந்து சரியாக ஏறாது அப்படின்னு தான் கவலைப்பட வேண்டியிருக்கும். ஆனாலும் கூட தேர்ச்சி விகிதத்தில் வந்து எந்த விதமான பின்தங்கலும் இருக்காது. சரியான மதிப்பெண்கள் பெற்று பாஸ் பண்ணி விடுவாங்க. அதில் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே விடுபட்டு போன நண்பர்கள் திரும்பி வருவார்கள், உறவுகள் தொடரும். உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மிகவும் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் இயங்குவாங்க. கருத்து வேற்றுமைகள் விலக தொடங்கிவிடும். ஆகையினாலே இனி வந்து உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். அதே போல பூர்வ புண்ணிய வகையிலே இருந்து வந்த தடங்கள் விலகும். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் இருந்த வில்லங்கம் விலகி அதன் மூலமாக வருமானங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்தில் அந்த குரு இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. வருமானங்கள் பெருகும். ஆகையினாலே கடன்கள் அடையும். கடனுக்கு கடன் ஏற்படுவது, அதாவது வில்லங்கத்துக்கு வில்லங்கம் ஏற்படுவது போல அந்த கடன்களெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு, ஆரோக்கியம் பெருகும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். வழக்கு வம்பு தும்புகளில் உங்களுக்கு வெற்றி அமைப்பு மிக பிரகாசமாகவே தெரிகின்றது. அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கணவன் மனைவி பிரச்சனைகள் ஓய்ந்து விடும். எடை அதாவது கணவன் மனைவிக்குள்ளே நேரடியாக பேசி தீர்ப்பதுதான் நல்லதே தவிர அதை வந்து ரகசியத்தை வந்து மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டோ அல்லங்கில் மற்றவர்கள் மீது தூது விட்டோ செல்லக்கூடிய சில சங்கடங்கள் அவங்க நிறைய பேருக்கு இருக்குது. அதன் மூலமாகத்தான் வாழ்க்கையில் விரிசல் அதிகமாக கொண்டு செல்கின்றது. உங்களுடைய உங்களுடைய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை மூன்றாவது மனிதர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நேரடியாகவே பேசி தீர்த்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாகவே பிரகாசிக்கும். கணவன் மனைவி அன்பு இனிமேல் பிரத்யேகமாக சுபிட்சமாகவே இருக்கும். அதே போல கூட்டாளிகள் உங்கள் மீது வைத்த நம்பிக்கை மாறாமல் கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் தொடர்ந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பயணங்கள் வெற்றியாக அமையும்.
அதே போல நண்பர்கள், நல்ல நண்பர்கள் அமைவார்கள். எட்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சில பேருக்கு வந்து வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு சம்பாத்தியங்கள் பெருக தொடங்கும், நல்ல வருமானங்கள் கிடைக்கும், வெளிநாட்டு பணம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே சேரும். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கும் இந்த காலகட்டத்தில் சில ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். இருந்த போதிலும் தோப்பனார் வர்க்கத்தினரால் ஏற்பட்ட சில வில்லங்கம் விலகத் தொடங்கும். பாக்கியம் நஷ்டம் என்பதற்காகத்தான் உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை அல்லங்கில் சனிக்கிழமை போக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த தோப்பனார் வர்க்கத்திலே இருந்து வந்த சில பகையினால் ஏற்பட்ட விளைவுகள் உங்களை விட்டு விலகத் தொடங்கும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில், வாணிபம், உத்தியோகம் மிகச்சிறப்பாகவே அமையும். அப்படிப்பட்ட யோகம் நல்லபடியாக இருக்கின்றது. ஆக சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் ராஜ நடையோடு ராஜாங்க யோகத்தையும் பெறக்கூடிய நல்ல அரிய பெரிய வாய்ப்பை இந்த கோபால குருப்பெயர்ச்சி மிதுனத்துக்கு வந்த காரணத்தினாலே நல்லபடியாக அமையப் பெறுகின்றீர்கள். இதனை விட்டுவிட வேண்டாம். இதன் மூலமாக ஒரு வாழ்க்கையை வந்து தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை இனிமையாக நடைபெறும். எல்லா இடங்களிலும் உங்களுக்கு வெற்றி முகம் தெரிகின்றது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.